கலாச்சார மையத்தின் பெயர் மாற்றம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது என்கின்றார் டக்ளஸ் தேவானந்தா. தொடர்ந்தும் அபாய நிலையில் காணப்படும் பருத்தித்துறை முனை வீதி. நாளை முதல் அஸ்வெசும இரண்டாம் கட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆரம்பம். சாதாரண பயணியாக பயணம் செய்த இலங்கை போக்குவரத்து துறை அமைச்சர் பிமல் ரத்நாயக்க.
இந்திய நிதியுதவியுடன் கட்டப்பட்ட யாழ்ப்பாண கலாச்சார மையத்துக்கு தற்போது திருவள்ளுவர் பண்பாட்டு மையம் என பெயரிடப்பட்டுள்ளமை வரவேற்கத்தக்கது என இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இதே நேரம் இந்த பெயர் மாற்றம் தொடர்பில் பல தரப்புகளின் கருத்துக்களை பெற்றிருந்தால் ஆரோக்கியமாக இருந்திருக்கும் என தேசிய மக்கள் சக்தியின் கடத்தொழில் அமைச்சரும் யாழ் மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு தலைவருமான ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்தார். யாழ் கலாச்சார மையம் அல்லது யாழ் பண்பாட்டு மையம் என்ற பெயர் சூட்டியிருந்தால் இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும் எனவும் இந்நிகழ்வில் காட்சிப்படுத்தப்பட்ட இலத்திரனியல் திரையில் தமிழுக்கு மூன்றாவது இடம் வழங்கப்பட்டமை கவலை தரும் விடயம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை கலாச்சார மையத்தின் பெயர் மாற்றம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது என ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகமும் முன்னாள் அமைச்சருமான டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். இலங்கை தீவின் வடக்கு கிழக்கு பகுதிகளில் வாழ்ந்து வரும் ஈழத்தமிழ் மக்களின் அடையாளங்களுள் ஒன்றான யாழ்ப்பாணம் என்ற பெயர் நீக்கப்பட்டிருப்பதானது தமிழ் மக்களின் அடையாளங்களை அழிக்க முனைகின்ற ஒரு செயல் எனவும் இதனுடன் நேரடியாக தொடர்புபட்டோர் பெயர் மாற்றப்பட்டமைக்கான காரணம் தொடர்பாக மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கின்றேன் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அண்மையில் ஏற்பட்ட சீரற்ற காலநிலை காரணமாக தாளிறங்கி காணப்பட்ட பருத்தித்துறை முனைப்பகுதி வீதியானது வீதி அதிகார சபையினால் தற்காலிகமாக புனர் நிர்மாணம் செய்யப்பட்ட போதிலும் மீண்டும் அபாய நிலையில் உள்ளமையினை அவதானிக்க முடிகின்றது. குறித்த வீதியானது கடற்பகுதியோடு தொடர்பு பட்டு காணப்படுவதனால் சீரற்ற காலநிலை காரணமாக ஏற்படும் கடற்கொந்தளிப்பின் தாக்கத்தினால் கடல் அலையினால் அரிக்கப்பட்டு தாளிறங்கும் தன்மையிலேயே தொடர்ந்தும் காணப்படுகின்றது. கடந்த டிசம்பர் மாதம் கடல் கொந்தளிப்பினால் வீதி சேதமடைந்து பள்ளம் ஏற்பட்டு தாளிறங்கிய நிலை காணப்பட்டது. இதற்கு நடவடிக்கை எடுத்த வீதி அதிகார சபை தற்காலிக நடவடிக்கையாக தாளிறங்கிய பகுதிகளுக்கு கற்களை நிரப்பும் பணியில் ஈடுபட்டிருந்தனர். ஆனாலும் கூட அது பாதுகாப்பான முறையில் இடப்படவில்லை. தற்போது மீண்டும் அவ்வாறான சீரற்ற காலநிலை ஏற்பட்டால் அப்பகுதி கடல் அரிப்பிற்கு உள்ளாகி தாளிறங்கும் வாய்ப்பு காணப்படுவதனால் அதற்கான நிரந்தர தீர்வினை செயற்படுத்துமாறு பொதுமக்கள் வேண்டுகோள் முன்வைத்துள்ளனர். இதனை சரியான முறையில் புனரமைக்காமையினால் அப்பகுதியால் பயணிக்கும் வாகனங்கள் மற்றும் பயணிகள் பெரும் சிரமத்திற்கு உள்ளாவதாகவும் கூறப்பட்டுள்ளது. கடந்த பதினேழாம் தேதி பருத்தித்துறை பிரதேச செயலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா யாழ்ப்பாணத்தில் உள்ள மீனவ சமூகத்தினருக்கான மீன்பிடி வலைகளை கையளித்தார். வடக்கு மாகாணத்தில் உள்ள மீனவர்களின் வாழ்வாதாரத்தினை மேம்படுத்துவதற்காக அமுல்படுத்தப்பட்டுள்ள பல்வேறு திட்டப் பணிகளுடன் குருநகரில் மீன்பிடி வலை உற்பத்தி தொழிற்சாலை புனரமைக்கப்பட்டமையினையும் சுட்டிக்காட்டிய அவர் இலங்கையில் மீன்பிடித்துறையின் முக்கியத்துவத்தினை இந்தியா புரிந்து கொண்டிருப்பதாகவும் கூறியிருந்தார். அஸ்வெசும இரண்டாம் கட்டத்திற்கான விண்ணப்பங்களை சமர்ப்பித்த குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களின் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நாளை செவ்வாய்க்கிழமை தொடங்கும் என நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது.
எட்டு லட்சம் விண்ணப்பங்கள் கிடைக்கப்பெற்றதை தொடர்ந்து விண்ணப்பங்களிலிருந்து நலத்திட்ட உதவிகளை பெற தகுதியானவர்களை தேர்ந்தெடுக்கும் நோக்கில் வீடு வீடாக சென்று இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேன்முறையீட்டு நீதிமன்ற தலைவர் நிசங்க பந்துல கருணாரத்ன தனது ராஜினாமா கடிதத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் கையளித்துள்ளார். இதனால் நீதியரசர் கருணாரத்னவை பதவி நீக்கம் செய்வதற்கு கொண்டுவரப்படவிருந்த குற்றப்பிரேரணையை இடைநிறுத்த அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இ-விசா திட்டத்தின் மூலம் தென்கொரியாவில் இலங்கையர்களுக்கு தொழில் வாய்ப்புகளை வழங்குவது தொடர்பில் தாம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு வாக்குமூலம் வழங்க தயார் என முன்னாள் அமைச்சர் மனுச நாணயக்கார கொழும்பு நீதவான் நீதிமன்றில் தெரிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சர் மனுச நாணயக்கார கைது செய்யப்பட்டதை தெரியப்படுத்தும் வகையில் விசாரணைகள் பற்றி வெளிப்படுத்தவில்லை என குற்றப்புலனாய்வு பிரிவினர் கொழும்பு நீதவான் நீதிமன்றில் அறிவித்துள்ளனர். எரிபொருள் விலையை விரைவில் குறைப்பதற்கான சாத்தியப்பாடுகளை அறிவதற்காக சம்பந்தப்பட்ட தரப்பினருடன் கலந்துரையாடவுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கூறியுள்ளார். இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் கடன் திரைசேரிக்கு சென்றதை அடுத்து எரிபொருளுக்கு பாரிய வரி விதிக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். கடனை செலுத்தும் வரை எரிபொருளுக்கு விதிக்கப்பட்ட வரி நீக்க முடியாத நிலையுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க சாதாரண பயணியாக சென்று பொதுமக்களின் குறைகளை கேட்டறிந்த சம்பவம் இன்று திங்கட்கிழமை காலை இடம்பெற்றுள்ளது. மொரட்டுவையிலிருந்து கொழும்பு கோட்டை நோக்கி சென்ற அலுவலக ரயிலில் அமைச்சர் பயணிகளுடன் உரையாடும் புகைப்படங்கள், ரயிலில் பயணிகள் எதிர்கொள்ளும் பல பிரச்சனைகள் குறித்து அவர் கலந்துரையாடும் வீடியோக்கள் பதியப்பட்டுள்ளன. ஊடகங்களின்றி நடத்தப்பட்ட இந்த அறிவிக்கப்படாத ஆய்வு பயணத்தின் போது அடிக்கடி ரயில் தாமதம், மின் விசிறிகள் பழுதடைதல், மாற்றுத்திறனாளிகள் ரயிலில் ஏறும்போது ஏற்படும் சவால்கள், தண்டவாளங்கள், ரயில் நிலையங்களில் உள்ள சுகாதாரமற்ற நிலை தொடர்ந்தும் பயன்படுத்துதல் போன்றவற்றை பற்றி பயணிகள் அமைச்சரிடம் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. போலீசில் நிலவும் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்வதற்கு பத்தாயிரம் போலீஸ் அதிகாரிகளை புதிதாக இணைத்துக் கொள்ள அரசாங்கம் பணிப்புரை விடுத்துள்ளதாக பதில் போலீஸ் மா அதிபர் வீரசூரிய உறுதிப்படுத்தியுள்ளார். தற்போது இருபத்தி இரண்டாயிரம் போலீஸ் அதிகாரிகள் பற்றாக்குறை இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். இந்த பற்றாக்குறையால் ஏற்பட்ட அழுத்தத்தை போக்க விஐபி பாதுகாப்பு பிரிவுகளில் முன் பணியாற்றிய சுமார் இரண்டாயிரம் அதிகாரிகள் தினசரி காவல்துறை பணிகளுக்கு உதவுவதற்காக மீண்டும் நியமிக்கப்பட்டுள்ளனர். கணிசமான எண்ணிக்கையிலான போலீஸ் உத்தியோகத்தர்கள் வயது காரணமாக ஓய்வு பெறுவதாகவும் ஏனையோர் பல்வேறு உடல்நல குறைபாடுகளில் நிலவும் ஆள் பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது. கடந்த வருடம் மட்டும் இருநூற்று நாற்பத்தி ஒரு போலீஸ் உத்தியோகத்தர்கள் கடமையின் போது உயிரிழந்துள்ளனர் எனவும் அவர் தெரிவித்தார். கடந்த இரண்டு வாரங்களில் மாத்திரம் ஒரு லட்சத்து பன்னிராயிரத்து நானூற்று பதினைந்து சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. கடந்த இரண்டு வாரங்களில் மாத்திரம் ஒரு லட்சத்து பன்னிராயிரத்து நானூற்று பதினைந்து சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. நாட்டிற்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை தொடர்ந்தும் அதிகரித்து வருவதாகவும் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் சுற்றுலா பயணிகள் பயணிக்கும் முதல் பத்து இடங்களுக்குள் இலங்கையானது ஒன்பதாவது இடத்தில் தரவரிசைப்படுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.